அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு வருட காலம் வந்து பயணம் செய்வார். அந்த மாதிரி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் சென்ற வருடம் வந்து மேஷ ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்த குரு பகவான் இந்த வருடம், அதாவது குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது ஆங்கில தேதிப்படி மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் வரைக்கும் வந்து குரு பகவான் வந்து மேஷ ராசியில் இருப்பார். அதன் பின்பு ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஒரு வருட காலம் கோச்சார பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள். குணத்தில் சிறந்த கும்பராசிக்காரங்களே, அதாவது ஜென்ரலாகவே இந்த கும்பராசிக்காரங்க வந்து குணவான்கள் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே கொடுக்கும் குணம் வந்து இந்த கும்பராசிக்காரங்க கையில் நிறையவே இருக்கும். அதே மாதிரி அடிக்கும் குணமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தனை வந்து அவன் செஞ்ச தப்பை வந்து அடித்து சொல்லி திருத்தக்கூடிய குணமும் இருக்கும். அதே மாதிரி அவனை வந்து நல்லா அரவணைச்சு இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய இந்த குணமும் வந்து இந்த கும்பராசிக்காரங்க கையில் இருக்கும். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது இந்த guru peyarchi? இந்த குரோதி வருடத்தில் இந்த guru peyarchi அப்படின்றது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு மூணில் இருந்த குரு பகவான், அதாவது உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ராசியில் இருந்த குரு பகவான் இப்போ உங்களுடைய ராசிக்கு நான்காவது ராசியில் அர்த்தாஷ்டம குருவாக சஞ்சாரம் செய்ய போகிறார். ஸோ அதனால் உங்களுடைய ராசிக்கு எட்டாவது ராசியையும் அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு பத்தாவது ராசியையும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாவது ராசியையும் பார்வை செய்ய போகிறார். ஸோ இந்த மாதிரி பார்வை செய்யக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த வந்த பிரச்சனைகள் வந்து பெரும்பாலும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வரவுக்கு ஏற்ற செலவு இருக்கும், சுப விரயங்கள் நிறைய செய்வீங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால சுப விரயங்கள் அப்படின்றது நிறைய கல்யாணம், சுப நிகழ்ச்சிகள், சீமந்தம் இந்த மாதிரி விஷயங்களுக்காகவும், அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்குறது இல்லை வீடு வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களுக்காகவும் நீங்கள் வந்து விரயம் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எட்டாம் இடத்த குரு பார்க்கறதுனால தேவையில்லாத வம்பு வழக்குகள் இருந்து இருந்திருந்தால் இதுக்கு முன்னாடி அது எல்லாமே இப்போ நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்நிய தேசம் அயல் நாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். பெரும்பாலுமான கும்பராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டில் வேலை இல்லை வெளிநாட்டில் படிக்கணும் இல்லை வெளிநாட்டு உத்தியோகத்துக்காக முயற்சி செஞ்சுட்டு இருந்த கும்பராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ வந்து அது எல்லாமே சாதகமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சினால எட்டாம் இடத்தை வந்து குரு பார்வை செய்கிறதுனால ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஆயுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலுமே சரி, உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். யாருக்கெல்லாம் வந்து இந்த ஆயுள் சம்மந்தம், அதாவது உடம்பு சரியில்லாமல் ரொம்ப சிக்காகி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு, அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இப்போ ஆரோக்கியம் மேம்படும். அதே மாதிரி ஆயுள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுமே வந்து இவங்களுக்கு ஒரு தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீண்ட நாள் வியாதியில் இருக்கிறவங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேன்சராக இருக்கட்டும், இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு வினோதமான ஒரு வியாதியாக இருக்கட்டும், இந்த மாதிரி வியாதிக்கெல்லாம் மருந்தே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வியாதிக்கெல்லாமே கூட இப்போ வந்து இவங்க பார்க்குற வைத்தியத்திலனால அதிலேருந்து விமுக்தி, அதாவது அதிலிருந்து ஒரு விமுக்தி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த guru peyarchi அப்படின்றது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஜென்ம சனி ஓடுறதுல அர்த்தாஷ்டம குரு அப்படின்ற ஒரு காம்பினேஷன் எடுக்கும்பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எதுலேயுமே வந்து நீங்கள் எச்சரிக்கையாக அடி வச்சு போகிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா கொஞ்சம் நீங்கள் அடி பெசங்கினாலும் சறுக்கி விட்டுரும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக போகிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து பத்தாவது இடத்த குரு பகவான் பார்க்கறதுனால உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், அதேமாதிரி பதவி உயர்வு, இதில் இருந்து வந்த இழுபறி, இது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல இருந்து வந்து அந்த அழுத்தம், அதே மாதிரி மேலதிகாரிகள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் இல்லாமல் இருந்தது, உங்களுக்கு மேல்நிலையில் இருக்கிறவங்க வந்து உங்களை விட உங்களோட சுப்பீரியர் எல்லாமே வந்து உங்களுக்கு சப்போர்ட் இல்லாமல் இருந்ததெல்லாம் போய் இப்போ வந்து அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அதேமாதிரி பொருளாதாரம் அப்படின்னு எடுக்கும்பொழுது தொழில் மூலயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரம் இருக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பொருளாதாரம் வந்து அந்தளவுக்கு சிறப்பாக இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பொருளாதாரம் ஓரளவுக்கு கணிசமான முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த தடைகள், தாமதங்கள் எல்லாமே நீங்கும். இதேமாரி வாழ்வாதாரமே பாதித்து இருந்த கும்பராசிக்காரங்களுக்கு, ஜீவனமே பாதித்து இருந்த கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ ஜீவனத்திற்கான வழி வந்து பிறக்கும். தன்னம்பிக்கை அன்றது வந்து மேலோங்கும். ஏற்கனவே பெற்ற அனுபவத்தின் மூலமாக இப்போ வந்து நீங்கள் ஒரு புது முடிவு எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த குரு பெயர்ச்சியில் அந்த முடிவு உங்களுக்கு சாதகமான முடிவாகத்தான் இருக்கும் அப்படின்றதும் சொல்லலாம். மேலும் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வீட்டில் இருந்த அந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். நான்காம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம்ன்றதுனால அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் ஆதாயங்கள் தாமதமாகத்தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஆதாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்கிறதுனால லாபத்திற்காக நீங்கள் நிறைய பயணங்கள் பண்ண வேண்டியது இருக்கும். லாபத்திற்காக நீங்கள் நிறைய போராட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதேமாதிரி உங்களுடைய முயற்சியை வந்து நீங்கள் விடாமல் கைவிடாமல் நீங்கள் முயற்சி செய்கிறதுனால உங்களுடைய லாபங்கள் அப்படின்றது வந்து உங்களுக்கு வரும். ஆனால் கொஞ்சம் தாமதமாகும், அவ்வளோதான் விஷயம். அதனால் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கானது என்றைக்காக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து நீங்கள் தொடர்ந்து போராடுங்க. வெற்றி உங்கள் வசம் அப்படின்றது தான் இறுதியான தீர்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம குரு அப்படின்னாலுமே வந்து அவர் ஜென்ம சனியில் அர்த்தாஷ்டம குருவாக இருந்தாலுமே இந்த குரோதி ஆண்டு பார்த்திங்கன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது அக்டோபர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்கிறதுனால அந்தளவுக்கு பெரிய பாதிப்புகள் அப்படின்றது உங்களுக்கு கொடுக்க மாட்டார். ரெண்டாம் இடத்த அதிபதி வக்ரகதியில் சஞ்சாரம் செய்கிறதுனால எதிர்பாராத விதமான பொருளாதாரமும் திடீர் பொருளாதாரம் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கும். கை நழுவி போன பொருளாதாரம் கூட திரும்ப கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். அதாவது இந்த குருவுடைய வக்ர பெயர் அந்த வக்ரமாய சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த காலகட்டத்தில் அதனால் பயம் வேண்டாம். தன்னம்பிக்கையும் தைரியத்தோடையும் ஆல்ரெடி பெற்றிருக்கிற அனுபவத்தோடும் நீங்கள் வந்து செயல்படுறதுனால உங்களுக்கு வந்து பொருளாதார இழப்பு இல்லாமல் பொருளாதார ஏற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த guru peyarchi இருக்கும். அதேமாதிரி திருமண வயதில் இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு இப்போ திருமணம் அப்படின்றது வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் நல்ல யோக தசாபுக்திகளாக இருந்தோ, இல்லை வந்து ஏழுக்குடியவன் தசாபுக்திகளாக இருந்தோ, இல்லை வந்து அந்த மாதிரி இந்த சுக்கர சுக்கர புக்தி இல்லை செவ்வாய் புக்தி, இந்த ஆணாக இருந்தாலும் சுக்கர புக்தி சுக்கர தசை சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும், இல்லை வந்து பெண்ணாக இருந்தாலும் செவ்வாய் தசை செவ்வாய் புக்தி சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தால் அவங்களுக்கு வந்து இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் திருமணம் நடப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த திருமணத்திற்கான முயற்சிகளை வந்து நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் வந்து சுயஜாதகத்தில் நல்ல யோக தசாபுக்திகள் போதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் திருமணத்திற்கான முயற்சிகளை இறங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஜென்ம சனி ஓடின்னு இருக்கிறதுனால அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக தான் நடக்கணும். ஓடணும்னு ஆசைப்படக்கூடாது, நடக்கிறதே நீங்கள் பொறுமையாக தான் நடக்கணும் அப்படின்றது தெளிவாக சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்தாகும். அதே மாதிரி யா நிறைய பேருக்கு வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இந்த வெளிநாட்டு வேலை உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு யாரெல்லாம் வெளிநாடு போகணும், இல்லை வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றம் எதிர்பார்க்குறீங்களோ இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே அது வந்து சாதகமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி, அதே மாதிரி ஐப்பசி, கார்த்திகை மாதங்கள் வந்து உங்களுக்கு சிறந்த மாதங்களாக இந்த வருடத்தில் இருக்க இந்த குரு பெயர்ச்சியில் வந்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பைரவருக்கு வந்து சனிக்கிழமை டைமில் நீங்கள் பைரவரை வந்து வழிபாடு செய்கிறதும், அதே மாதிரி வியாழக்கிழமை டைமில் நீங்கள் வந்து பைரவர் கஷேத்திரத்துக்கு போயிட்டு நீங்கள் பைரவரை வழிபாடு செய்யறது, அங்கே தயிர் அன்னத்தை வந்து நைவேத்தியமாக படைக்கிறதும், அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு தயிர் அன்னத்தை வந்து நீங்கள் பிரசாதமாக மற்றவங்களுக்கு விநியோகம் பண்ணுறதும் உங்களுக்கு வந்து இந்த குரு பகவானுடைய அந்த என்ன சொல்கிறது தன தன பொருளாதார சம்மந்தப்பட்ட காரகத்துவங்களில் இருக்கிற பாதிப்புகள்லேருந்து நீங்கள் நிவர்த்தி அடைவதற்கு ஏதுவாக இருக்கும்.